Hi friends, welcome to Time Changing Vlogs. வாங்க, இன்றைக்கி ஒரு ருசியான நம்ம தமிழ்நாடுக்கு ரொம்ப ஃபேமஸான Chettinad special spicy and mutton Kola உருண்டை ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நான் மட்டன் வந்து நல்லா கைமா பண்ணி கடையிலேயே வாங்கிட்டு வரும்போது நல்லா கைமா பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம கரம் மசாலாஸ் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, சீரகம், எட்டுலேருந்து பத்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், அன்னாசி பூ இதெல்லாமே போட்டு நம்ம எண்ணெய் வந்து நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த கரம் மசாலா நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது கூட வந்து ஒரு ஆனியனை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது ரொம்ப வதங்க வேண்டாம். இதை பாருங்கள், இது மாதிரி மட்டனை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி நம்ம இந்த மசாலாலேயே அந்த மட்டனை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், நான் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி போதுங்க. ஏன்னா வந்து நான் இது இன்றைக்கி எவரெஸ்ட் ரெட் சில்லி பவுட்ரு தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். காஷ்மீரி சில்லி கலருக்காக தான். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் வந்து நம்மளுக்கு ரெட் சில்லி பவுட்ரோ இல்லை வீட்டு மிளகாத்தூளோ ஆட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு, ஏன்னா இது தாங்க நம்ம போடுற உப்பு. இந்த ஹோல் ரெசிபிக்கு நம்ம இந்த ஒரு ஸ்பூன் உப்பு தான் போடுறோம். பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம வந்து மிக்சியை வந்து பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் வந்து ரொம்ப கொஞ்சம் கொர கொரன்னு தான் போதுங்க, பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். பொட்டுக்கடலை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு நாலு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு முட்டையில் ஒரு முட்டையில் பாதி போதுங்க. ஏன்னா நம்ம அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கோம்ல, அதனால் வந்து நம்ம இந்த மட்டனை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம வந்து வதக்கி மிக்சி எடுத்து நம்ம வைக்கணுங்க. ஏன்னா இதில் வந்து தண்ணி ரொம்ப விட்டோன்னா நம்மளுக்கு பால்ஸ் வராது. எண்ணெயில் விடும்போது நம்மளுக்கு தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து எண்ணெய் தண்ணி இல்லாமல் பார்த்து பால்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன் பாருங்கள். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சி. வாங்க சர்வ் பண்ணலாம். அதுதான் போல இருக்குது. அந்த காலத்தில் வந்து மட்டனை வந்து ரெகுலராகவே எடுப்பாங்க. ஏன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து எல்லாமே நம்ம கரம் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம். நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துமே உங்களுக்கு கால்சியம், அயன், ஜிங்க்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.